வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி பூக்கள் நிறைந்த மரங்கள் தான். இந்த மரத்தில் ஃபுல்லாக பூக்கள் தான் பூத்து நிற்குது. இந்த மரத்தோட பேர் எனக்கு தெரியாது. நம்மளோட உறவுகள், தெரிந்த உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். மரம் ஃபுல்லாகவே பூக்களாக தான் நிறைஞ்சு நிற்குது. இது நம்மளோட மெரினாவில் நிற்கிற மரம் தான். பார்த்துங்க உறவுகளே. இந்த மரத்தோட பேர் தெரிந்த உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேர் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த காணொளி பதிவிடுகிறேன் உறவுகளை. பாருங்கள், ரொம்ப அருமையாக பூத்து நிற்குது. இது ஒரு மரம்தான். மரத்தை முழுசாக காட்டுறேன். இது முழுசாக ஒரு மரம்தான். மரத்திலே இவ்வளோ பூக்கள் அருமையாக பூத்து குலுங்கி கிடக்குது. கொத்து கொத்தா பூக்கள் பாருங்கள் உறவுகளை. அதில் தேனீக்களும் வண்டுகளும் அதிகமாக வந்து தேன் இருந்துட்டு போகுது உறவுகளை. பாருங்கள், இதெல்லாமே பூக்கள் தான். ரொம்ப கொல கொலையாக பூத்து நிற்குது பூக்கள். ஓகே உறவுகளை, தெரிந்த உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மரம் இந்த மரத்தோட பேர் தெரிந்த உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாய்.